ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்குறதுக்கு கடிகாரம் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் பூலையே செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் நம்ப முடியுமா? நிஜமாவே அந்த கடிகாரம் அழகாக ஓடிட்டுருக்குதுங்க. கரெக்டான டைமும் காமிச்சிட்டு இருந்தது. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம சென்னையில் ஊட்டி கொடைக்கானலில் போய் நம்ம பார்க்குற மாதிரி ஒரு ஃப்ளவர் ஷோ ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ வண்டி வாகனத்துக்கு நடுவில் இப்படி ஒரு அழகான ஒரு பூங்கா, செம்மொழி பூங்கா. அதில் இந்த அளவுக்கு வெறும் ஃப்ளவர்ஸை வச்சே இப்படி வந்து ஒரு இந்த பாருங்கள், ஒரு செவரு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ளவர் ஷோன்னு எழுதியிருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 30 50 லட்சம் 30 லட்சமோ என்னவோ சொன்னாங்க பூக்கள். அதை வச்சு சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சுருந்தாங்க. அந்த பாருங்கள், மான் மாதிரிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பூக்களுக்கும் அவ்வளோ அழகாக அவங்க வந்து அது ஏதாவது ஒரு புதுமையான இதுவாக நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு பூவாக இருந்துச்சுன்னா அதுக்கும் பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது பாருங்கள், வணக்கம் சொல்லி நம்மளை வந்து வரவேற்கிற மாதிரியான ஒரு சிலை மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள், இது வந்து சின்னதாக அந்த ஒரு தூண் மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி அழகான ஒரு இது இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக குழந்தைகள் என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் இருந்த அந்த லீவில் தான் போயிட்டு வந்தோம். இப்போ நீங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்னும் போகாதவங்களுக்கு சொல்கிறேன், இப்போ நமக்கு பொங்கல் ஹாலிடேஸ் வருதில்ல, அந்த நேரத்தில் கூட நீங்கள் குழந்தைகளை நீங்கள் அழைச்சிட்டு போகலாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பாருங்கள். போட்டு மாதிரி, அப்புறம் ஒரு பெண்கள் மாதிரி அவங்களோட அந்த ஸ்கர்ட் மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூ தாங்க. ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், கப்பன் சாசர், அது வந்து டீ பாட்லேருந்து அந்த இது காஃபி வந்து அந்த கப்பன் சாசரில் ஊற்றுற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், 2 ஸ்வான் இருந்தது, அன்னம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோதும் பூ தான். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல வீடியோ ஸ்டார்டிங்கில், அதுதான் இது. அந்த கிளாக்குக்கு தான் மக்கள் ரொம்ப ஆர்வமாக வந்து வந்து எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றும் அப்படியே மலர் படுக்கைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து அவ்வளோ அழகாக வந்து பூலே செஞ்சுருந்தாங்க. இந்த பாருங்கள், ஒரு அழகான ஜீப் இருந்தது. இதெல்லாம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு இது பண்ணுவாங்க. உங்களுக்கும் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே நமக்கு தெரியவே தெரியாது. அப்படியே ஈஸியாக உங்களுக்கு வந்து டைம் போகுது. எப்போவுமே மொபைல் ஃபோனே பார்த்துட்ருக்கோம்ல, ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் குழந்தைகளெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு நல்லா இருந்துங்க. இதுங்க பாருங்கள், ஐஸ்கிரீம் பாருங்கள், எல்லாமே அவங்க பூலே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து ட்ரெயின் பார்க்குறோம். ட்ரெயின் ரொம்ப சூப்பராக செஞ்சிருந்தாங்க. அதில் உள்ள அந்த தண்டவாளம் கூட பார்த்திங்கன்னா அப்படியே நேச்சுரலாக இருந்ததுங்க. அதுக்கு கூட வந்து அந்த செடியிலேயே வந்து அவங்க வளர வச்சு பூ வச்சு அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. நிறைய பலதரப்பட்ட பூக்களை வந்து அதுக்காக இது பண்ணி பாருங்கள். தண்டவாளம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்தது. இது நீங்கள் நார்மல் டேஸ்லேயும் நம்ம செம்மொழி பூங்காவுக்கு போனீங்கன்னா நார்மலாக நம்ம போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோ மட்டும் இருக்காது. இப்போ இது வந்து உங்களுக்கு 19ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அந்த பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சிட்டு அந்த சண்டே வருதுல்ல, அந்த இது வரைக்கும் வரும். இது வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயிலுங்க. மயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நேச்சுரலாக இருந்தது. அதோட தோகை பாருங்கள், அவ்வளோ அழகு. இதுக்கு நம்ம கொஞ்சம் தூரம் ஒரு ஸ்டெப்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா தான் இந்த தோகை ஃபுல்லும் நம்ம பார்க்கவே முடியும். ஒரு 50 அடியாவது நடக்கணும், அந்த அளவுக்கு அவ்வளோ அழகுங்க.
போனப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் போனது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போனதுனால நல்ல கூட்டம் இருந்ததுங்க. நீங்கள் போகிறது முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீக் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு டாட்டாய்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இந்த குழந்தைகள் வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணி ரசிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சந்தோஷமாக இருக்குது. பெரியவங்களுக்கு நிறைய வயதானவர்களும் வந்திருந்தாங்க, குழந்தைகளும் வந்திருந்தாங்க. எல்லாம் அதை பார்த்து பார்த்துட்டு அவ்வளோ ஆசையாக ஃபோட்டோஸு வீடியோஸ்னு எல்லோரும் எடுத்துகிட்டு இருந்தாங்கங்க. இதுக்கு வந்துங்க என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்திங்கன்னா 200 ரூபாய் பெரியவங்களுக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், யானையில் ஒரு குடும்பம்ங்க, ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு குழந்தை யானை, அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் ஃபீ வந்துங்க 200 ரூபாய் பெரியவங்களுக்கு. சிறியவர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு 100 ரூபாங்க. அப்புறம் தனியாக நம்ம பெரிய இந்த கேமராலாம் எடுத்துகிட்டு போய் இப்போ இது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் தனியாக செப்பரேட்டாக காசு போடுறாங்க. இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை மாதிரி. அது முதல்ல பார்த்து வந்து நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு போகலாங்கிற மாதிரி இருக்கும்போது அந்த ஒரு நல்ல அழகாக சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் மாதிரி இருந்தது. அதில் போய் கொஞ்சம் நேரம் நம்ம உட்காந்துக்கலாம். பக்கத்துலேயே சேர்ஸ்லாமும் நிறைய போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இது பாருங்கள், நல்லா ஒரு ஹார்டின் மாதிரியான ஷேப்பில் அது அப்படியே அது ஃபுல்லும் ஃப்ளவர் தாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் ரொம்ப பேர் இஷ்டப்பட்டு வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. சைட்ஸில் கீழெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகு. என்ன ஒன்று, நம்ம போகிறவங்க வந்து அவங்க சொல்கிற அந்த வழிகாட்டுதலின்படி நம்ம நடந்துக்கிட்டோம்னாலே அது வந்து நல்லா இருக்குங்க. அவங்களும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கை வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. இந்த பாருங்கள், நமக்காக கவர்மெண்ட் பண்ணியிருக்கிற இந்த ஃபெசிலிட்டிஸையும் பார்த்துக்கோங்க. ஃபயர் சர்வீஸ், ஆம்புலன்ஸ் எப்போவுமே ரெடியாக இருக்குது.